வாழ்க்கையில் பல்வேறுபட்ட மக்களைச் சந்திக்கிறோம். சிலர் நம் வாழ்க்கையை செழிப்படுத்துகிறார்கள், சிலர் துரதிருஷ்டவசமாக எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். கட்டுப்படுத்தும், தீங்கு விளைவிக்கும் இத்தகைய நபர்களிடமிருந்து விலகி எல்லைகளை நிர்ணயிப்பது அவசியம். மற்றவர்களின் தேவைகளுக்கும் விருப்பங்களுக்கும் முன்னுரிமை கொடுத்து நம் சொந்த நலவாழ்வை புறக்கணிக்கும் பழக்கத்தில் நாம் அடிக்கடி சிக்கித் தவிக்கிறோம். இது மற்றவர்கள் நம்மை நிராகரித்து விடுவார்களோ என்ற பயத்திலிருந்து உருவாகலாம். பிறரை சந்தோஷப்படுத்தும் செயல் நம்மை சோர்வடையிடக்கூடும், இறுதியில் கேடு விளைவிக்கும். ஆரோக்கியமான எல்லைகளை அமைப்பதையும் நம் சொந்த அடையாளத்தை உருவாக்குவதையும் தடுக்கிறது. நமது சுயத்தை மற்றவர்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் கருத்துக்களில் இழந்து விடுகிறோம். இல்லை அல்லது முடியாது என்று சொல்லும் திறன் நம்மை ஆரோக்கியமற்ற உறவுகளிலிருந்து பாதுகாக்கும் சக்தி வாய்ந்த கருவி. இது நம் நேரம், சக்தி மற்றும் உணர்ச்சிபூர்வமான இடத்தை மீண்டும் பெற அனுமதிக்கிறது. இல்லை என்று சொல்வது உங்களை சுயநலவாதி ஆக்குவதில்லை, அது உங்களை அதிகாரம் அளிக்கிறது. இருப்பினும் இல்லை என்று சொல்வது சவாலானதாக இருக்கலாம். மற்றவர்கள் உங்கள் பின்வாங்கலால் புண்படுவார்கள் அல்லது நீங்கள் கெட்டவர் என்று நினைப்பார்கள் என்று பயப்படலாம். ஆனால் உங்கள் எல்லைகளை மதிக்காதவர்கள் மீது குற்ற உணர்வு கொள்ள வேண்டியதில்லை. பின்வாங்குவது எப்போதும் மென்மையாக இருக்காது. சில சமயங்களில் உங்கள் முடிவுடன் உடன்படாதவர்களுடன் மோதல் ஏற்படலாம். உறுதியாக இருங்கள், ஆனால் மரியாதையைப் பேணுங்கள். தேவைப்பட்டால் விவாதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். சில உறவுகளிலிருந்து நீங்கள் பின்வாங்கும்போது தனிமை உணர்வை அனுபவிக்கலாம். ஆனால் தற்காலிகமான தனிமை உங்களை மதிக்காத உறவுகளில் ஈடுபடுவதை விட மேலானது. உண்மையான, ஆதரவான உறவுகள் இன்னும் காத்திருக்கின்றன. உங்கள் உணர்வுகளுக்கு கவனம் செலுத்துங்கள். உங்கள் தேவைகளை முதன்மையாகக் கருதுங்கள். உங்களுடனே நேரம் செலவிடுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியடையும் விஷயங்களைச் செய்யுங்கள். நீங்கள் விரும்பாத விஷயங்களைப் பற்றி தெளிவாகவும் உறுதியாகவும் இருங்கள். எல்லை மீறல்கள் ஏற்படும்போது அவற்றைத் தெரிவிப்பதில் தயங்காதீர்கள். நேரடியாகவும் புண்படுத்தாமலும் பேசுங்கள். உங்கள் எல்லைகள் என்னவென்று மற்றவர்களுக்குக் கூறாமல் அவற்றை மதிக்க எதிர்பார்க்காதீர்கள். சில சமயங்களில் உங்கள் மறுப்புக்குப் பின்னால் உள்ள காரணத்தை சுருக்கமாக விளக்குவது பயனுள்ளதாக இருக்கும். இது மற்றவர்களுக்கு உங்கள் பார்வையை புரிந்து கொள்ள உதவுகிறது மற்றும் எதிர்கால மோதல்களைத் தடுக்கலாம். தீர்மானமான முடிவை உடனடியாக எடுக்க முடியாது என்றால் தயங்காமல் நேரம் கேளுங்கள். நான் அதைப் பற்றி யோசித்து பின்னர் உங்களுக்குத் தெரிவிக்கிறேன் என்பது போன்ற விடை உங்கள் எல்லைகளை உறுதிப்படுத்தும்போது நேரத்தை வாங்க உதவும். தீங்கு விளைவிக்கும் சூழ்நிலைகள் அல்லது உரையாடல்களிலிருந்து தப்பிக்க தயங்காதீர்கள். உடல் மொழியைப் பயன்படுத்தி கைகளை மடக்குதல், பின்வாங்குதல், பேச்சை மாற்றுதல் அல்லது மரியாதையுடன் விடைபெறுதல் போன்ற வழிகளில் இதை செய்யலாம். ஆதரவு நெட்வொர்க் உருவாக்கவும் சுயாதரவு முக்கியமானது. நீங்கள் பின்வாங்கும்போது ஆதரவளிக்கும் நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது ஆலோசகர்களின் வலுவான நெட்வொர்க்கை உருவாக்குங்கள். அவர்களிடம் பேசுங்கள், ஆலோசனை கேளுங்கள், நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் ஆதரவைப் பெறுங்கள். தீங்கு விளைவிக்கும் உறவுகளிலிருந்து பின்வாங்குவது எளிதான காரியமல்ல, ஆனால் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த உதவும் துணிச்சலான செயலாகும். தெளிவான எல்லைகளை அமைப்பது, உங்கள் முடிவை உறுதியாகக் கூறுவது மற்றும் தேவைப்பட்டால் பின்வாங்கும் உத்திகளைப் பயன்படுத்துவது ஆகியவை இந்த பயணத்தில் உங்களுக்கு உதவும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் நலவாழ்வு முதன்மையானது. உங்கள் எல்லைகளைப் பாதுகாப்பதற்கும் ஆரோக்கியமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை உருவாக்குவதற்கும் உங்களுக்கு உரிமை உண்டு. உங்களை மதிக்காதவர்களிடமிருந்து பின்வாங்குவது உங்களை நீங்களாக இருப்பதற்கும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியைக் கண்டறியவும் அனுமதிக்கிறது. உங்கள் எல்லைகளை அமைப்பதும் அவற்றைப் பாதுகாப்பதும் உங்கள் சொந்த நலன்களையும் நல்வாழ்வையும் பாதுகாப்பதற்கான ஒரு முக்கியமான படிநிலையாகும். தீங்கு விளைவிக்கும் உறவுகளிலிருந்து பின்வாங்குவது எளிதான காரியமல்ல, ஆனால் இது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த செயலாகும். தீங்கு விளைவிக்கும் உறவுகள் உங்கள் மன அமைதி, உங்கள் நம்பிக்கை மற்றும் உங்கள் சுயமரியாதையை சேதப்படுத்தலாம். தீங்கு விளைவிக்கும் உறவுகளில் நீங்கள் இருப்பதை உணர்ந்தால், உதவிக்காக வெளியே வரும் பயத்தை நீங்கள் கடக்க வேண்டும். நீங்கள் பின்வாங்குவதற்குத் தேர்ந்தெடுக்கும்போது, நீங்கள் சுயநலவாதி அல்ல, சுய பாதுகாப்பானவர். உங்கள் உணர்வுகள் மற்றும் தேவைகளை முதன்மையாகக் கருதுங்கள். நீங்கள் விரும்பாத விஷயங்களைச் செய்ய அழுத்தம் கொடுக்காதீர்கள் அல்லது மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க வேண்டாம். உங்கள் எல்லைகளை மீறும் நடத்தைகளை அனுமதிக்காதீர்கள். நேரடியாகவும் உறுதியாகவும் பேசுங்கள். தேவைப்பட்டால் தொடர்பை முடிக்க தயங்காதீர்கள். தன்னம்பிக்கை வளர்ப்பதற்கு உதவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் முயற்சி செய்வதற்கும் மனதைத் திறந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியமான, ஆதரவான உறவுகளுக்கான இடத்தை உருவாக்க கடந்த கால தீங்குகளிலிருந்து மீண்டு எழுங்கள். சுயகவனிப்பு உங்கள் மனசோர்வு மற்றும் மன அமைதிக்கு அவசியமானது. தியானம், யோகா அல்லது இயற்கையில் நேரம் செலவழித்தல் போன்ற விஷயங்களைப் பயன்படுத்தி உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேர்மையானவராக இருக்க வேண்டும், ஆனால் கனிவாகவும் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் மரியாதை காட்டும்போது நீங்கள் உங்களை மதிக்கிறீர்கள் என்பதைக் காட்டுகிறீர்கள். வாழ்க்கை ஒரு பயணம். சில சமயங்களில் தடைகள் ஏற்படும், ஆனால் நீங்கள் அவற்றை சமாளித்து முன்னேற முடியும். உங்கள் பலத்தை நம்புங்கள், உங்கள் தைரியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் உண்மையான சுயத்தை கண்டறிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தனித்துவத்தை கொண்டாடுங்கள், உங்கள் சொந்த வழியில் வாழுங்கள். உங்கள் எல்லைகளை அமைப்பதும் உங்களை மதிக்கும் உறவுகளை வளர்ப்பதும் நீங்கள் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகளில் ஒன்று.